அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ரெண்டு மீட்ரு காட்டன் ஷால் தான் வந்திருக்கு. நிறையா வந்திருக்கு. மூட்டையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு வீடியோவில் வந்து மூட்டை சின்னதாக தான் தெரியும். எங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா அந்த மூட்டையை அசைக்க கூட முடியல. காலையிலேன்னு வந்து வாசல்லே தான் வச்சுருந்தோம், தூக்க முடியலன்னு. அப்புறமா ஒரு வழியாக வீட்டுக்குள்ளே வந்து தள்ளிட்டு வந்து போட்டாச்சு. அதனால் வந்து ஓப்பனிங் வீடியோ கிடையாது. ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சுட்டு நான் வந்து அதுக்கப்புறம் டேமேஜ்லாம் செக் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். பாருங்கள், பிரித்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த இந்த மூட்டையை பார்த்தோன்னவே வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு டயர்டாயிடுச்சு. உண்மையிலே வந்து இந்த சால்லாம் வந்து இரநூறு சாலு நறுக்குனா நானூறு சாலு. செம்ம வேலை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த சாலுக்கு தான் வந்து நிறையா வந்து வரவேற்பு அதிகமாக இருக்குது. இந்த சாலே தான் கேட்குறீங்க. அதனால் வந்து இதே வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். ஆனால் ரொம்ப கஷ்டம், இதை நறுக்கி மடிக்கிறதுக்கே எங்களுக்கு தனியாக கூலி கொடுக்கணும். அந்த என் பொண்ணு ரெண்டு பேரும் தான், எங்கள் அம்மா மூணு, நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து தான் நறுக்கி மடிப்போம். ரொம்ப கஷ்டம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நான் ஒரு ஒரு சால்லையும் ஓப்பன் பீஸ் காட்டுறேன். இந்த தடவை பார்த்திங்கன்னா எல்லா சால்லையும் நான் கலர் காமிக்க போகிறது இல்லை. ஏன்னா இவ்வளோ சால் இருக்குது. இது எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கலராக காமிக்கிறதுக்காட்டியும் வந்து வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போயிடும். அதனால் இப்போது நான் ஒரு ஒரு டிசைன்லேயும் ஒரு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் அதில் இருக்கிற கலரை உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிடுவேன். யாரும் ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ ஷிப்பிங்னு போட்டிருக்கீங்க, எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணாக்கா ஷிப்பிங் இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க யூடியூப்பில். நீங்கள் வீடியோவை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பாருங்கள். நான் எல்லாத்துலேயுமே சொல்கிறேன், ஒன்று எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது, அஞ்சு சாலுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்குன்னு போன வீடியோவில் சொல்கிறேன். இந்த சாலுக்கு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த சாலுக்கு கிடையாது. நான் போன வீடியோவில் போட்டிருந்தேன் அஞ்சு சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்குன்னு. அதில் வந்து ஒரு சால் செலக்ட் பண்ணிவிட்டு ஷிப்பிங் சால் ஷிப்பிங் சார்ஜ் சொல்லும் போது, என்ன சிஸ்டர் நீங்கள் வீடியோவில் வந்து ஷிப்பிங் ஃப்ரீன்னு போட்டிருக்கீங்க, அவங்க வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, யூடியூப்லேயும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஒரு பீஸ் எடுத்தால் வராது. இங்கே பாருங்கள், ஓப்பன் பீஸ் பார்த்திங்கன்னா இது வந்து ஆல்ரெடி வந்த மாடல் தான். நல்லா அகலமாக இருக்குது, ஒரு மீட்ருக்கு மேலேயே இருக்குது அகலம். ரெண்டு மீட்ரு நீட்டு வந்து ரெண்டு மீட்ரு, அகலம் ஒரு மீட்ரு. இதில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
அடுத்தது இந்த டிசைன் பார்ப்போம். இது எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஒரு டிசைன் மட்டும் நான் வந்து மாடல் மட்டும் காமிக்கிறேன், கலர் காமிக்கல. கலர் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சாலோட ரேட்டு நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் ஒரு சால் எடுத்தாலும் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா தான். பத்து சால் வரைக்கும் எடுக்கலாம், ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். பழைய வீடியோவில் பார்த்துட்டு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் போட்டிருந்தீங்களே அப்படின்னு வந்து க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாதீங்க. கமெண்டில் கமெண்ட் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து கொஞ்சம் பொறாமையில் கமெண்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது. பத்து சால் எடுத்திங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். ஒரு கிலோவுக்கு பத்து சால் நிற்கும். அப்புறம் ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அப்புறம் வந்து ஸ்கூலுக்கு போகிற டைம் பார்த்திங்கன்னா காலையில் ஒம்போதரை ஒம்பது பத்து மணி வரைக்கும் ரிப்ளை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருந்தால் ரிப்ளை பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு கொடுக்குற நேரம் பன்னெண்டரை மணிலேருந்து ஒரு ஒன்றரை வரைக்கும் ரிப்ளை வராது. அதுக்குள்ளே வந்து ரிப்ளை வரல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாதீங்க. நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்ட அடுத்த செகண்ட்லேருந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் வரும், ஃபோன் வரும். எந்த ஆர்டரையும் என்னை எடுக்கவே விட மாட்டீங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கனாலே நான் உங்களுக்கு ஆர்டர் எடுத்து பார்சல் பண்ணி ஃபோட்டோ அனுப்பிடுவேன். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இன்னும் நிறையா கேட்டுட்டு தான் இருக்கீங்க, கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அப்புறம் எஸ்டி கொரியர் மட்டும்தான் இப்போது என்கிட்ட அவைலபிள். நான் எஸ்டி கொரியரில் மட்டும்தான் போட்டுட்ருக்கிறேன். ஒன்லி தமிழ்நாடு மட்டும்தான், அதர் ஸ்டேட்டுக்கு கிடையாது. எஸ்டி கொரியர் வசதி இருக்கிறவங்க மட்டும் ஆர்டர் போடுங்க. வீட்டில் வந்து கொடுப்பாங்க சிஸ்டர், எங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா ஆர்டர் போடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியர் இருக்குது, ஆனால் எங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் போய் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க ஆர்டர் போட்டுக்கலாம் கண்டிப்பாக. அப்புறம் பார்சல் பிரிக்கும் போது ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக எனக்கு நீங்கள் அனுப்பணும். பார்சல் பிரிக்கும் போது ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக அனுப்பணும். என்ன பண்ணுறீங்கன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாலை வந்து பார்சல்லேன்னு எடுக்கிற மாதிரி வீடியோ அனுப்புகிறீங்க. அப்படி அனுப்பவே கூடாது. பார்சல் பிரிக்கும் போதுலேருந்தே வீடியோ எடுக்கணும். அப்போ தான் டேமேஜ் இருந்தால் நான் வந்து அதை ஏற்றுக்குவேன், இல்லைன்னா நான் ஏற்றுக்கவே மாட்டேன். அதையும் நான் வீடியோவில் சொல்லிடுறேன். நீங்கள் ஓப்பன் பண்ணும் போதே வீடியோ எடுக்கணும். அப்புறம் பார்சல் பிரிக்கும் போது இது வந்து அவ்வளோ பெரிய பார்சலாலாம் இருக்காது, உங்களுக்கு சின்ன சின்ன பார்சல் தான். கையாலேயே நீங்கள் பிரித்தாலே அந்த கவர் பிரிஞ்சிடும். கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி பிரிக்கிறேன்னு சாலை கட் பண்ணிடுறீங்க சில சிஸ்டர். அது வந்து கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி பிரிக்காதீங்க.
அதனால் கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ அனுப்பி விடுங்க சிஸ்டர்ஸ். பார்சல் வந்துருச்சுன்னா வந்துருச்சுன்னு சொல்லுங்கள், அதையும் சொல்ல மாட்டீங்க. ஒரு சில சிஸ்டர் மட்டும்தான் சொல்கிறீங்க. ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இவ்வளோ சால் இருக்குது, யாரும் அவசரப்பட்டு ஃபோன் அடிச்சிட்டே இருக்காதீங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வாங்க, நான் வந்து உங்களுக்கு ஒரு சாப்பிட்ற பொருள் வந்து நாங்கள் சாப்பிடாத பொருள் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ருக்கோம், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப நாளாக யூடியூப்பில் வந்து நிறையா கிராமத்தில் உள்ளவங்களாம் வந்து செஞ்சு காமிச்சிட்டு நம்மளை வெறுப்பேற்றிட்டே இருப்பாங்க. சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு. இது என்னான்னு பார்த்தீங்கன்னா பால்கோவா மாதிரி உங்களுக்கு தெரியும், பால்கோவா கிடையாது, சீம்பால் தான். இது வந்து பக்கத்து தெருவில் ஒரு ஆச்சி வந்து அவங்க வீட்டில் மாடு கன்று போட்டிருக்கு போல், பால் வந்து வேணுமான்னு கேட்டாங்க. உடனே வாங்கிட்டோம். ஒரு லிட்ரு வந்து அறுபது ரூபா. உங்கள் ஏரியாவில் சீம்பால் கிடைக்குமா, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா கவுச்சி அடிக்கும் அந்த மாதிரி சொன்னாங்க. ஆனால் கவுச்சிலாம் எதுவுமே இல்லை. பாலை சும்மா கொதிக்க வச்சேன், தெரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதை அப்படியே சுண்ட வச்சு சீனி போட்டு தேவையான அளவு சீனி ஒரு ஏலக்காய் போட்டேன். சூப்பர் டேஸ்ட்டு. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.